அனைவருக்கும் வணக்கம் மக்களே. பொதுவாகவே தென்னையாக இருந்தாலும் சரி, மற்ற பழ மரங்கள், வாழை, அப்புறம் மாங்காய், எந்த இதுவாக இருந்தாலும் வட்டப்பாத்தி வந்து ரொம்ப முக்கியங்க. அப்படி மூணு அடிக்கு வந்து வட்டப்பாத்தி எடுங்க, ரெண்டு அடிக்கு வட்டப்பாத்தி எடுங்க. அப்படி வட்டப்பாத்தி எடுக்கிறதுல என்ன நன்மைகள் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் வந்து தென்னைக்கு வந்து ஒரு மூணு அடிக்கிட்ட வட்டப்பாத்தி வந்து முக்கியமாக வந்து எடுக்கணுங்க. அப்படி எடுக்கிறதுனால என்ன ஆகும்னு வந்து பார்த்தீங்கன்னா, குருத்தல்கள் நோய் வந்து முதல்ல வந்து கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி தென்னைக்கு நடுவில் நீங்கள் வந்து ஊடு பயிர் ஊடு பயிரும் போடலாம். அதே மாதிரி தென்னை மரத்தை சுற்றியே உங்களால் சனப்பை, தக்கப்பூண்டு, சோத்துக்கத்தை எல்லாமே செடிகள் வந்து வளர்த்து அது மூலமாக ஒரு வட்டப்பாத்தியில் உங்களால் ஐயாயிரத்து பத்தாயிரம் ரூபாய் வரையும் எடுக்க முடியுங்க. ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னைக்கு வந்து மூணு அடி வட்டப்பாத்தியும், மற்ற பழ மரங்களுக்கு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு அடி வட்டப்பாத்தி வந்து எடு- எடுக்கணுங்க. அப்படி வட்டப்பாத்தி வந்து எடுத்து அந்த குழியில தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உரம், தண்ணி எல்லாமே அந்த குழியில தான் வந்து விடணும். அப்படி குழிகளை வந்து நீங்கள் உழும்போது, அதை போடும்போது, உரம் எதை கு- கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வேர்கள் வந்து த த- சத்துக்களை தேடி, அதாவது நல்லா வந்து நீளமாக வளருங்க. அப்படின்னா புயல் அடிச்சாலும், நல்லா மழை பெஞ்சாலும், நல்லா காற்று அடிச்சாலும் மரம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வளராது, நல்லா வந்து தாங்கி வளரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.